ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் சாண்ட்ரா, பிரஜின், திவ்யா, அதாவது நம்ம திவாகர் அண்ட் பார்வதி எப்படி பேசிகிட்டு இருப்பாங்களோ, வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வச்சு ஊர் கிழவி மாதிரி புலம்பிட்டு இருப்பாங்களோ, அதே மாதிரியே இந்த மூன்று பேர் முயல்காடுலேருந்து வந்து ஊர் கிழவிகள் மாதிரி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதில் சீக்ரெட் டாஸ்க் வந்து பிக் பாஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இதை கிளப்பி விட்டாங்க. எல்லாருமே ஐயோ இப்போ என்ன சீக்ரெட் டாஸ்க் தெரியலையே ஊரெல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து அதை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு காதுக்குள்ளே பேசுறது, அப்படி பேசுறது, இது பண்ணுறது அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க்கும் கொடுக்கல. ஆனால் காலிலேருந்து நிறைய விதி மீறல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்புள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, சாண்ட்ராவும் பிரஜனும். அது என்னன்னு இப்படி பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம திவ்யா கணேஷ் இருக்காங்கல்ல, மாமி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அது என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு சக்காலத்தி சண்டை நடந்துச்சுல, அதில் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து, என்னடா அது குச்சி ஐஸ் வாங்கலைன்னா குச்சி ஐஸ் கிடைக்கலன்னா நான் வேற கடைக்கு போகிற மாதிரி வந்து அசால்ட்டாக வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ரம்யா, ஐயோ எவ்வளோ பார்ஷியாலிட்டிங்க, எஃப்ஜேக்கும் சபரிக்கும் கனிக்கும் அவ்வளோ சோத்த தூக்கி போடுறா. லைவ்ல பார்க்கும்போது நமக்கு அப்படி இருக்குன்னா நேரில் பார்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும். அதனால தான் திவாகரும் பார்வதியும் இவங்களை பற்றி அப்படி சொல்கிறாங்க. ஞாபகம் இருக்கா, இவ வந்து இப்படி போட்டு போட்டு என்ன பண்ணிடுறா, இவ வந்து நாமினேஷன் தப்பிச்சிடுறா அப்படின்ற மாதிரி வந்து சீக்வன்ஸில் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இந்த லைவ்ல நடந்துச்சு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கேப்டன்ஷிப் டாஸ்க் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. ஓகே, ஸோ கேப்டன்ஷிப் டாஸ்க் என்னன்னா, அந்த பாட்டில் மணியா, ஒரு பாட்டில் இருக்கும், 4 பாட்டில், அதில் வந்து டக்கு டக்குன்னு எடுத்து எல்லாரும் ஒன்று ஒன்று எடுத்துருவாங்க. அடுத்து இன்னும் ஒரு பாட்டில் யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வின்னர். அந்த லைனுக்குள்ளே போகக்கூடாது, அந்த மாதிரி சின்ன சின்ன ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதில் வந்து ஆப்வியஸாக தெரியுது நம்ம சபரி தான் வின் பண்ண போறாருன்ட்டு. ஆனால் பார்வதி கண்ணு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குல்ல, அது எதனால் ஆச்சு, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் புரியாத புதிராக இருக்குது. ஆனால் அது மட்டும்தான் பார்த்து நம்ம வெயிட் பண்ணணும். அது என்னன்னு நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் அதை. ஏன்னா இப்போ தான் லைவ்ல அந்த டாஸ்க் வந்து போக போகுது. இப்போ தான் அந்த ட்ரெஸ் மாற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பார்வதி எல்லாருமே. ஸோ ஆன பிறகு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ப்ரோமோ 3 பேசிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து பேசலாம், ஓகேவா? ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சம்பவம் சொல்லணும். காலிலேருந்து இந்த சாண்ட்ரா, அப்புறம் வந்து பிரஜின், திவ்யா, இவங்க 3 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பார்வதி நாமினேட் பண்ணணும்னு சொல்லி 2 பேரும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது, ஆமாம் நானும் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுபிக்ஷாவை தான் போட போகிறோம் அந்த ஓட்டம். ஏன்னா அந்த மீனவ சமுதாயத்தை வச்சு அவ கேம் ஆடிட்டு இருக்கா அப்படின்னு. அவ சொன்னது ஒரு தடவை ரெண்டு தடவை தான்டா, ஆனால் நீங்கள் சொல்கிறது நிமிஷத்துக்கு ஒரு தடவை சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் வந்து ப்ரிவிலேஜாக 2 பேரும் வந்து புருஷன் பொண்டாட்டியே கேம் விளாடலாமா? அப்போ நீங்கள் 2 பேரும் வந்ததுக்கு பதிலாக இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல, எதுக்கு நீங்கள் 2 பேரும் ஃபேமிலியோட வந்தீங்க? அப்போ நீங்கள் இன்கேஸ் நீங்கள் யார் இடத்துல யார் வின் பண்ணாலும் சரி நம்ம வந்து அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தானே இருக்குது இந்த சீசனில். எப்படியும் 2 பேர் யாராவது ஒருத்தராச்சும் அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தானே வந்திருக்கீங்க. இதே பல சீசனில் நீங்கள் தனித்தனியாக போயிருந்தீங்கன்னா ஈஸியாக வெளியே போயிருப்பீங்க. பட் சேர்ந்து வரும்போது எப்படியாச்சும் வந்து பிளான் பண்ணி அடிச்சு தூக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்களா? இது என்ன ஒரு பிளானிங்கு? நான் வந்து பார்வதி இப்படி ஒரு இது வந்து யோசிச்சு வச்சிருக்கேன், நீ பார்வதிக்கு வேற மாதிரி யோசிச்சு வை. ஏன்னா அவங்களுக்கு பார்வதி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுதாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. லூசு பேராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்னமோ பயங்கரமான கப்புள் மாதிரியும், சுபிக்ஷா என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா மீனவ சமுதாயத்தை மட்டும்தான் ரெப்ரசன்ட் பண்ணி அவங்க வந்து பேசிட்டே இருக்கிற மாதிரியும், இதெல்லாம் தப்பா இல்லையா? அப்புறம் கமருதீன், பார்வதி, அரோரா இவங்க 3 பேருக்கிட்டையும் நம்ம பற்றி வச்சு ஒரு மாதிரி வேலை பார்க்கலாம் அப்படின்றாங்க. திவ்யா சொல்லிட்டு இருக்கா. ஏன்னா அவங்களுக்குலாம் கேடு கட்ட வேலையம்மா. திவ்யா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்த வர்றப்ப இப்போ என்ன நீ வந்து உட்காந்து ஊர்கலை மாதிரி உட்காந்து அவங்க கூட உட்காந்து புறம் பேசிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நல்ல வேளை திவ்யா வந்து இன்னொரு தடவை கேப்டன் ஆகலை அப்படிங்கிறது தான். சபரி ஆயிருக்கான். ஸோ சபரி இந்த வீடை எப்படி லீட் பண்ண போகிறான் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இன்னொரு பக்கம் இந்த ரம்யா, ஐயோ அள்ளி கொடுக்குறது என்ன, கிள்ளி கொடுக்குறது என்ன. ஏன்னா சபரி வந்து அவங்க அண்ணன், எஃப்ஜே வந்து இளைய தம்பி, அக்கா கனி வந்து, ஸோ எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி வைக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து என்னடா அது இவ்வளோ இதாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்வதிலாம் ரொம்ப அட்டாக் பண்ணுற மூடில் இருக்கா நம்மளை. யார் நம்ம சாண்ட்ராவும் பிரஜின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப அட்டாக் பண்ணுற மூடில் இருக்கா. நமக்கு வந்து கெஸ்டெல்லாம் இல்லைன்னா அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து அட்டாக் பண்ணியிருப்பா அவ, கெஸ்ட் இருந்தனால தான் அவள் அமைதியாக இருந்தாலாம் அப்படின்ற மாதிரி அந்த சாண்ட்ரா வீடு பண்ணிட்டு இருப்பாங்களா. அப்போது கெஸ்ட் இருந்தனால தான் அமைதியாக இருந்தேன், எனக்கு ஒரு மேனேஜர் இருந்தனால அப்படி இருந்தேன், இல்லாட்டி அடித்து தூக்கி விட மாட்டேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்களாம். அதனால் அவங்கள தான் நாமினேட் பண்ணணும், நம்ம ஃபிசிக்கலாக இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கானுங்க. அப்புறம் வந்து டாஸ்க் மாதிரி சொல்லிட்டு இந்த பிக் பாஸ் சும்மா இருக்க மாட்டாப்ல. நான் மனசில் நினச்சதை சொல்லிட்டீங்க, திவ்யா சொல்கிறாங்க எனக்கு பதிலாக சாண்ட்ரா போய் பேப்பர் நல்லா இருக்கும் இந்த டாஸ்க் அப்படின்னு சொன்னோடனே நான் மனசில் நினச்சதை சொல்லியிருக்கீங்கன்றாரு. சாண்ட்ரா எல்லாத்தையும் சொல்லிடாதீங்கன்னு சொல்கிறாரு. சாண்ட்ரா நான் சொன்னது எதுவும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி திருப்பி திருப்பி ஏதோ சீக்ரெட் டாஸ்க் கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் வந்து பதறல பிக் பாஸ் வந்து வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் பிரஜினும் கூட சேர்ந்து ஐயோ சூப்பர் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி கத்தி கிடக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் லைவ்ல வந்து ஒரு பக்கம் வந்து ரொம்ப டாமினண்ட்டாக இவங்க வந்து விதிமீறல்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஒரு சைடில். இன்னொரு சைடில் இந்த அரோரா வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போகிறேன், ஏன்னா நான் ஒரு கேம் ஆடுறேன் அப்படிங்கிறப்ப அந்த கேமில் எல்லாரும் வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க. ஏன்னா எனக்கு கோவம் வராது, வெளியே நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, எனக்கு கோவம் வராது, நான் கோவத்தை மறைச்சு தான் இருப்பேன், அப்படி வந்தாலும் காட்ட மாட்டேன், ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் இருக்காங்க. ஸோ திருப்பி திருப்பி இவங்க வந்து அப்படி ஆட சொல்கிறாங்க, எனக்கு ஆட தெரியல அப்படின்னா, இல்லை நீ திருப்பியும் இந்த மாதிரி நீ பேசின அப்படின்னா துஷாரை வச்சு மாதிரி பேசுகிற மாதிரி தான் கமருதீனும் பேசுவாங்க, என்னையும் அப்படி தான் பேசுனாங்க, இப்போ வரைக்கும் என்ன அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நீ வந்து அப்படி பேசி நீ அமிச்சிட்ட ஒரு ஆள், நீ பேசி வெளியே வந்தாலும் உன்னை ரொம்ப கேவலப்படுத்துவாங்க, உன்னால தான் போனாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லி குத்துவானுங்க அப்படின்னோடனே ஒரே அழுகாயிடுச்சு. அசோராக்கு, ஐயோ நான் அப்படி இல்லைங்க, என்னால் அப்படி பேச முடியாதுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க அப்படின்ற மாதிரி நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு ஒரே அழுக. அதெல்லாம் தண்ணியை குடி தண்ணியை குடி சரியாயிரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுதான் நடந்துச்சு. இனிமேல் தான் கேப்டன்சி டாஸ்க், அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் தரேன் சரியா. ஏங்க இருங்க இருங்க இருங்க, அடிச்சு தூக்கி தும்சம் பண்ணிட்டாங்க பார்வதி அப்படிங்கிறது தான் இப்போ லைவ் அப்டேட். அதனால தான் இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறேன். ஸோ என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சு உடிச்சு ஒரு இடத்துல வந்து பாட்டில் பிடுங்கும் போது கண்ணில் வந்து லைட்டாக பட்டுருது. ஸோ பட்டோடனே வீங்கிடுது. ஏன்னா பாட்டில் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போது உள்ளே போன பிறகு கேவலமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, கேடு கெட்டத்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ பார்வதி உள்ளே வந்து ஐ டெஸ்ட் மாதிரி ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படியே கண்ணு வந்து பால் மூவ்மெண்ட் இருக்கான்னு பார்க்குறதுக்கு. ஸோ அந்தளவுக்கு வந்து அடிபட்டிருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா அடிச்சுட்டு நான் அப்படி தான் படுவோம், அப்படி தான் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் அப்படி தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஸோ இப்போ அடிச்சுட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அங்கே இடத்துல வரலைங்க. சுற்றி போனாங்க, அப்படி போகிறாங்க, முடிச்சுட்டு அதோட முடிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து அந்த பொண்ணுக்கு அடிபட்டிருக்கா என்ன ஏது, இல்லை ஏதாவது வந்து நீடு வேணுமா, இல்லை என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் எவனுமே வந்து பார்த்துக்கல. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போய் விட்டானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு இன்டென்ஷனில் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இப்போ பார்வதி கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போயிருக்காங்க. ஆனால் அடி பலம் தான், அதை பற்றின ஒரு ரியாக்ஷன் இல்லை. அதெல்லாம் சரியாயிரும், ஒன்று லைட்டு வீக்கம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பாட்டில் அடி அப்படிங்கிறது கண்டிப்பாக கையில் அடித்தது கிடையாது. கையில் அடிச்சது இவ்வளோ தூரம் வீங்காது. அது பாட்டில் இந்த மாதிரி அடித்தாதான் இந்த மாதிரி வீங்கும் அப்படிங்கிறதுக்கு குறும்படம் இதுதான் வந்துருச்சு. ஸோ சபரி தான் முழுக்க முழுக்க பொறுப்பு. அதற்கான ரீசனிங்கும் வந்து இல்லாமல் இருக்காங்க. அதை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டானுங்கன்றேன். யாரும் பார்க்கவே இல்லை. சரி ஓகே வா டாக்டர் இருக்கார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதறினதே கமருதீனும் வினோத்து அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க மிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் ஜாலியாக திருப்பி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தனுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்ற ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஆடிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் பிக் பாஸ் வீட்லேயும் நடக்குது, பிக் பாஸ் வீட்டு வெளியே நடக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஒரு இதில் வந்து பாட்டில் கையிலேருந்து பிடுங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் சபரி அதுலேயும் ரூல் பிரேக், கையிலேருந்து பிடுங்குறான், அது தப்பு தானே. அவங்க போய் அந்த இடத்துல வைக்கிறப்ப தான் பிடுங்கணும் அப்படிங்கிறது தான் ரூலு. ஸோ அதையும் வந்து ரூல் பிரேக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் சப்போர்ட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது அடிப்பட தான் செய்யும். டாஸ்க்னா ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும், ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறானுங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அடித்தது அப்படிங்கிறது. அதுக்கான ஒரு மன்னிப்பு அவங்க வந்து கண்டிப்பாக கேட்கணும். இப்படி இப்படி பண்ணும்போது அடிக்கும் அப்படின்னா அது பாட்டில்ரா, சாதாரண விஷயம் கிடையாது, சரியா? அது அசால்ட்டாக வந்து பார்த்தோன்னா இப்படி சொல்கிறதுக்கு என்ன உங்களுக்கு? இங்கே பாருங்கள் எப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன்.
சுத்தினா கண்டிப்பா கிட்ட கூட வர மாட்டாங்க. அப்படி நினைக்காதீங்க. கிட்ட வந்தா நம்ம கை சுத்துறப்ப கண்ட்ரோல் கையில இருக்காது. அது
அதாவது கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு அடிச்சிட்டாராம். சரி அடிச்சிட்டடா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு மன்னிப்பு கேட்க முடியாதா? இப்படிலாம் விளாட்றாங்க பாருங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.